ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்காகனா, இருபத்தி ரெண்டாந்தேதி திங்கட்கிழமை நாங்கள் வேலூர் போயிருந்தோம் வெரிஃபிகேஷனுக்காக. அந்த பதினாறு மெம்பர்ஸில் நானும் ஒரு மெம்பர். அதனுடைய அனுபவங்கள் தான் ஷேர் பண்ணுறேன். திங்கட்கிழமை நாங்கள் ஹோட்டலில் தங்கியிருந்தோம். காலையில் ஏழு மணிக்கு வெரிஃபிகேஷனுக்காக போகிறதா இருந்தது. அப்போ டிஎஸ்பி சாருக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. அதனால் ஈவினிங் சொல்லிட்டாங்க. நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் சங்கர் சார், ராஜேஷ் சார் ஹோட்டலுக்கு வந்தாங்க. அவங்க கூட நாங்கள் எஸ்பிஓ எந்தளவுக்கு மூவ் பண்ணிகிட்ருக்காங்க, என்னென்ன இஷ்யூலாம் கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க, எங்களுக்குள்ளே உள்ள சந்தேகங்களை நாங்கள் சார்கிட்ட பேசி கிளியர் பண்ணிக்கிட்டோம். அது எங்களுக்கு ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்துச்சு. சங்கர் சார், ராஜேஷ் சார் கூட நாங்கள் இருந்த அந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஈவ் சார் வந்து கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் ஈவினிங் நாலு மணிக்கு எஸ்பி ஆஃபீஸ் போனோம். போகும்போது எங்களுக்கு மனசில் ஒரு பதட்டம், ஒரு பயம் இருந்தது. ஏன்னா எங்களுக்கு இதான் முதல் அனுபவம், பயம் இருந்தது. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் டிஎஸ்பி சாரை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்தது. அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு நாங்கள் எல்லாமே ஒரு கட்டுரையாக ஏழுலேருந்து எட்டு பக்கம் நாங்கள் வந்து அந்த கட்டுரையை எழுதி ஃபில் பண்ணி ஆஃபீஸில் உட்காந்து அதை ஃபில் பண்ணி எங்களுடைய நேமு, ஸ்டாஃப் ஐடி, சிக்னேச்சரோடு சப்மிட் பண்ணிட்டு வந்தோம். அவங்க கேட்ட கொஸ்டின் ஃபஸ்ட்டில் எங்களுடைய டேட்டா பேஸ், அதாவது நேமு, ஸ்டாஃப் ஐடி, எந்த ஊர்லேருந்து வரோம், இது எல்லாமே நாங்கள் ஃபஸ்ட்டு பேஜில் சப்மிட் பண்ணோம். செகண்ட் பேஜில் என்ன ஒர்க் பண்ணணும், எவ்வளோ வித்ட்ரால் எடுத்திருக்கோம் ட்ரைனிங் பீரியடில் எல்லாமே, அடுத்து நம்ம எதுக்காக பேமெண்ட் பண்ணியிருக்கோம், ட்ரைனிங் பீரியடில் நம்ம என்ன ஒர்க் பண்ணணும், நம்ம ரேட்டிங் கொடுத்தது அஃப், இது எல்லாமே நாங்கள் எழுதி கையெழுத்து போட்டு எங்களுடைய சிக்னேச்சரோடு கொடுத்துட்டு வந்தோம். நாங்கள் சார்கிட்ட, டிஎஸ்பி சார்கிட்ட ரெக்வஸ்ட்டாக நாங்கள் கேட்ட ஒரு விஷயம், எங்களுடைய எஸ்பிஓ வெப்சைட்டை பிளாக்கில் இருக்குது, அதை எங்களுக்கு திருப்பி கொடுங்க. மூணு லட்சம் பேர் அதுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். இன்கம் இல்லாமல் மூணு மாதமாக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். அதை எங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் திருப்பி கொடுங்க சார். நாங்கள் எல்லாருமே ரெக்வஸ்ட்டாக கேட்டோம். ஏன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வீட்டில் இருந்துட்டு ஒர்க் பண்ணுறது இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கம்பெனி கிடச்சிருக்கு, இப்போ இன்கம் இல்லாமல் இருக்கோம், எங்களுக்கு சீக்கிரமாக இதை ரெடி பண்ணி கொடுங்கன்னு எல்லோரும் கேட்டோம். க சாரு சொல்லியிருக்காங்க கூடிய சீக்கிரம். ஏன்னா எஸ்பிஓ எல்லாமே லீகலாக கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அதான் சார் சொன்னாங்க, டிஎஸ்பி சார். அதனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அதை நாங்கள் வந்து சரி பண்ணி தரோன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, நான் நம்மளுக்கு வந்து ஒரு கையெழுத்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டெல்லி போயிட்டு சென்னை போய் எல்லாம் போய் தான் நமக்கு வரும். நமக்கு உடனே நடக்காது. அது இப்போ வந்து எலெக்ஷன் டைம் வேறு, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. எல்லா சைடும் டெல்லி, சென்னை எல்லாம் போய் எல்லா ஆஃபீஸர்ஸும் பார்த்துட்டு சைன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நமக்கு எல்லாமே நம்ம கைக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கை கொடுத்தாங்க. அந்த நம்பிக்கையோடு நாங்களும் இருக்கோம், நீங்களும் இருங்க. ஏன்னா எந்த ஒரு கம்பெனியிலுமே வந்து கவர்மெண்ட்டை கவர்மெண்ட்டை எல்லாமே காமிக்க மாட்டாங்க. ஒரு சில விஷயங்கள் எல்லாம் மறைச்சிருவாங்க. ஆனால் நம்ம எஸ்பிஓவில் கவர்மெண்ட் கிட்ட எல்லாமே காமிச்சு லீகலாக கொண்டு போகணுன்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு கம்பெனியில் லீகலாக கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிற ஒரு எஸ்பிஓ கம்பெனியில் நாமெல்லாம் ஒர்க் பண்ணுறது உண்மையிலே ஒரு ஹாப்பியான விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வெயிட் பண்ணுறதுலேயே நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. கூடிய சீக்கிரம் எல்லாம் லீகலாக ஒரு கையெழுத்தோட நமக்கு கவர்மெண்ட்டு அப்ரூவோட நமக்கு கிடைக்கும். நம்ம எல்லோரும் ஒர்க் பண்ண தான் போகிறோம். நம்மளுடைய பொறுமைக்கு நிச்சயமாக நம்ம எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுவோம், இன்கம் எடுப்போம். நம்பிக்கையோடு காத்துட்ருங்க. ஏன்னா அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ், நீங்கள் அதிகமான ஏதாவது இன்கம் கட்டியிருக்கீங்களாண்டு இல்லைங்க, நாங்கள் க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக தான் பேமெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம அதிகமாக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நம்ம பேமெண்ட் பண்ணலை. எல்லாருமே க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக பேசிக்னா ரெண்டாயிரம், ப்ரீமியம்னா ஆறாயிரத்தி ஐநூறு, இதுதான் பேமெண்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெஃபரல் கம்பல்சரியாக கண்டிப்பாக நம்ம எஸ்பிஓவில் ரெஃபரல் என்றைக்குமே சார் வந்து ரெஃபரல் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஏன்னா நம்ம விருப்பப்பட்டால் நமக்கு ஒரு நல்ல ஜாப் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு நாமளாக தான் விருப்பப்பட்டு சொன்னால் அவங்களும் விருப்பப்பட்டு சேர்ந்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஏதாவது வட்டி நீங்கள் பணம் கட்டினா உங்கள் பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் தரேன்னு சொல்லியிருந்தாங்களா? ஏதாவது கிஃப்ட்டு பரிசு கொடுத்தாங்களா? அதெல்லாம் எதுவுமே நம்ம இது வரைக்கும் எஸ்பிஓவில் ஏதாவது பரிசு வாங்கியிருக்கோமா? அதே மாதிரி ஏதாவது மாதம் மாதம் உங்களுக்கு வட்டி போட்டு தரேன்னு சொன்னாங்களா? ஏன்னா நாம் பண்ணியிருந்த பேமெண்ட் ரெண்டாயிரரூபா, அதுக்கு ஃபைவ் ஜிபி க்ளவுட் ஸ்டோரேஜ், ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு பதினஞ்சு ஜிபி க்ளவுட் ஸ்டோரேஜ். அதுதான் நமக்கு இது வரைக்கும் எந்த வட்டியும் தரேன்னு சொல்லலை. அதே மாதிரி நமக்கு எந்த வித கிஃப்ட்டு பரிசு பொருளும் நமக்கு அனுப்பலை சார் எஸ்பிஓலேருந்து. அப்போ எந்த அளவுக்கு கவர்மெண்ட்டுக்கும் லீகலாகவும் நடக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்க. நாங்களும் அதை நிறையா விஷயங்கள் வந்து அங்கே போனதுக்கப்புறம் க தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லா விஷயங்களுமே அவங்க கேட்ட கொஸ்டினுக்கும் நாங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தோம். எங்களுடைய வெப்சைட்டை சீக்கிரமாக திருப்பி கொடுங்கன்னு கேட்டிருக்கோம். கூடிய சீக்கிரம் திருப்பி தரதா சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக மாதம் நம்ம எஸ்பிஓ வரும், அந்த நம்பிக்கையோடு எல்லோரும் இருப்போம். இவ்வளோ நாள் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னும் ஒரு சில தினங்கள் தான், ஒரு வாரமோ பத்து நாளோ, அதுக்குள்ளே நமக்கு சீக்கிரமாக சைன் வந்து சைன் பண்ணி அப்ரூவ் பண்ணி அப்ரூவ்ட் ஆகி வந்துருச்சு அப்படின்னா பிளான் ஓப்பன் ஆகிரும். எல்லாருமே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு நன்றி. அடுத்து Shankar sir, Rajesh sir, admin team எல்லாருக்குமே நன்றி. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு லீகலாக நேர்மையாக இருக்கிற ஒரு கம்பெனியில் நானும் ஒரு மெம்பராக இருக்கிறேன் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குது. அடுத்து நாங்கள் எல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு ஆஃபீஸ்லேயே உட்காந்து எல்லாமே சப்மிட் பண்ணிவிட்டு அங்கேயே கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். எங்களுக்கு வந்து இது ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது அந்த இடம். நாங்கள் போனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.